Hi friends, இது B R walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோக்கு கீழேயே சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துடும். அப்போ அதை கிளிக் பண்ணி அதில் இருக்கக்கூடிய சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். எல்லாமே நல்ல நல்ல அற்புதமான கதைகள். உங்களுக்கு பொழுதுபோக்காகவும் கதைகளை கேட்கறதுல, கதை படிக்கிறதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும் இந்த சேனல். அதுக்கு வந்து நான் கேரண்டி. ஸோ கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோல கேட்கக்கூடிய கதை திருமதி ராஜம் கிருஷ்ணன் அவர்கள் எழுதிய நாவல் வேருக்கு நீர். அருமையான ஒரு நாவல், விருது வாங்கிய நாவல், சாகித்ய அகாடமி விருது பெற்ற நாவல். சமூக அக்கறையோட எந்த விஷயமெல்லாம் மக்கள் ஃபாலோ பண்ணணும், எது வந்து தவிர்க்கணும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கக்கூடிய ஒரு நாவல்னு சொல்லலாம். வேருக்கு நீர். நிறைய பேர் இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறைகள் நிறைய பேர் படிச்சிருக்க மாட்டீங்க. ஸோ அதனால கண்டிப்பா இந்த கதையை கேட்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஓகேவா? கேட்கலாமா? பகுதி ஒன்பது, அத்தியாயம் இருபது. துரை சாதாரணமாக மாலை ஆறு மணிக்கு வீடு திரும்பி விடுவான். சில நாட்களில் ஏழு ஏழரை மணியாவதும் உண்டு. இன்று ஏனோ விளையாடிக் கொண்டிருந்த குழந்தைகள் தத்தம் குடிலுக்குச் சென்றதும் யமுனாவுக்கு அச்சம் கடுமையாக பரவுகிறது. வாயிற் கண்ணாடி கதவினூடே வெளியே பனியும் புழுதியும் பரவிய பாதையை பார்க்கிறாள். வாயிலில் ரிக்ஷா ஒன்று வந்து நிற்கிறது. குளிர்ந்த வயிற்றில் சொரேல் என்ற உணர்வு குழி பறிக்கிறது. மங்கிய ஒளியில் தட்டுச்சுற்று வேட்டியின் நுனி புழுதியில் புரள இந்துநாத் நா மேலன்னத்தில் ஒட்டி கொள்கிறது. அவன் கதவடியில் வந்து தட்டுமுன் அவள் வாயில் விளக்கை போட்டுவிட்டு கதவை திறக்கிறாள். தன் அச்சங்களை விலக்கிக் கொண்டு புன்னகையுடன் வரவேற்கிறாள் அவனை. வாங்க, நேரமாகிவிட்டது, நீங்க வரமாட்டீங்கன்னு நினைச்சேன். ஓ அப்படியா? அப்ப என்ன எதிர்நோக்கிட்டு இருக்கேன்னு சொல்லு. இல்ல, இன்னும் அவங்க ஆபீஸ்ல இருந்து வரல. அவன் விஷமமாக அவளை நோக்கி கண்களை சிமிட்டுகிறான். அவள் நாக்கை கடித்துக் கொள்கிறாள். இதோ இப்ப வர்ற நேரம்தான். நீங்க எங்க இத்தனை தொலைவு? நம்ம தலைவர் ஒரு ஸ்கீம்ல இங்க அனுப்பிச்சார். இவனுக்கு இங்கே ஆள்பலம் பணபலம் எல்லாம் இருக்கு. நம்ம பக்கம் இழுத்து போடணும்னு முயற்சி. என்கிட்ட லெட்டர் கொடுத்து அனுப்பிச்சார். இவன் வாய்க்கூசாம டேர்ம்ஸ் கேக்குறான். கல்லுல நார் உரிக்கிற ஆசாமி. சரி, நீ எங்க அந்த பக்கம் போயிருந்த? என்னமோ பாலிடிக்ஸ் எல்லாம் விட்டுட்டேன்னு நினைச்ச. பேக்டோர் வழியா வர? நான் பாலிடிக்ஸ்ல எப்பொழுதுமே சேரவில்லையே. இங்கே இந்த குழந்தைகளை சேர்த்து ஸ்கூல் மாதிரி நடத்துறேன். அங்க ஏதாவது உதவி கிடைக்குமான்னு போனேன். கிடைச்சுதா? ஆஹா, பேசவே முடியல. பேசாம நான் சொல்றதை கேட்டிருந்தாயானா இன்னைக்கு நீ விரல் அசைச்சா ஒரு கூட்டமே உன்னோட பின்னாடி வரும்படியா நீ முன்னுக்கு வந்திருப்ப. அதான் சொன்னதை கேட்க மாட்டேன்னுட்டியே.
டீ போட்டுட்டு வரேன், கொஞ்சம் இங்க உட்காருங்க. அவன் முன் நாள்தாளையும் பத்திரிகைகளையும் வைத்துவிட்டு அவள் உள்ளே செல்கிறாள். மனசு எதையோ பற்றுக்கோலாய் தேடுகிறது. அவள் தேநீரை கலந்து கிண்ணத்தில் வார்க்கும் போது வாயிற்கதவு தாழ் ஓசைப்படுகிறது. விரைந்து வருகிறாள். வாயிற்கதவை இந்துநாத் தாளிட்டு விட்டு ஒரு கபடச் சிரிப்புடன் அவள் முன் வருகிறான். கதவை ஏன் தாழ்பால் போட்டீங்க? அடுத்த கணம் தேநீர் கோப்பை அவன் முகத்தில் பட எகிறுகிறது. இந்த எதிர்பாராத தாக்குதலை அவன் சமாளிக்கும் முன் கதவை திறந்து கொண்டு வெளியே ஓடுகிறாள் யமுனா. சம்பா, சம்பா, அதுல்! அவளுக்கு உடல் நடுங்குகிறது, குரல் பதறுகிறது. மாஜி, கியா மாஜி? கீத்து தான் ஓடி வருகிறது. ஷாப் இன்னமும் வீடு வரல, தினுவ கூப்பிட. தினு இஸ்திரி போடுறான், நான் வரட்டுமா? ஏழு வயது சிறுமி கள்ளங்கபடமற்ற மான் போல குதித்து கொண்டு வருகிறாள். இருளில் பீடித்துண்டு கனல் வீச்சும் விரைப்புமாய் ஓர் உருவம் எதிரே வருவது தெரிகிறது. ராம் ராம் பேட்டி! யாரு, பாபாவா? பாபா கிழவனா இல்லையா என்பதை கண்டுபிடிக்க முடியாது. அவன் முஸ்லிமா இந்துவா என்றும் தெரியாது. இருபத்தி மூன்று வருஷங்களுக்கு முன் அவன் கிழக்கு வங்காளத்தில் இருந்து வகுப்பு கலவரத்தில் பொண்டு பிள்ளைகளை எல்லாம் இழந்து சித்தம் கலங்கிய நிலையில் வந்தவன் என்று சொல்கிறார்கள். அவன் பல நாட்கள் ஹூக்கா குடித்துக் கொண்டு தனக்குள் பேசிக் கொண்டிருப்பான். அவை கடந்து சென்ற வண்ணமயமான நாட்களை பற்றிய நினைவு சிதலங்கள் என்று யமுனாவுக்கு தோன்றும். பல நாட்களுக்கு ஒன்றுமே பேச மாட்டான். அவன் அங்கிருந்த பெரிய வீட்டு தோட்டத்தை விட்டு அப்பால் மட்டும் போக மாட்டான். பனி கொடுமை கரைய ஆதவன் மெல்ல நகைக்கும் போது முகம் மலர்ந்து வரவேற்கும் ரோஜாக்கள் எல்லாம் அவன் குழந்தைகள். அவற்றை யாரேனும் கிள்ள சம்மதியான். அவற்றை பார்த்து பார்த்து தனக்குள் மகிழ்ந்திருப்பான். கைகொட்டி சிரிப்பான். பெரிய வீட்டில் ஒரு நேரம் சத்துமாவும் ஒரு நேரம் ரொட்டியும் பருப்பும் கொடுப்பார்கள். அவனுக்கு சம்பளம் என்று எதுவும் கிடையாது. கோழி கூண்டுக்கு அருகில் இன்னொரு கோழி கூண்டு போல் இருக்கும் அறைதான் அவனுடைய அறை. அவனுடைய மேனி அழுக்கை துணி அழுக்கை கங்கையிலும் கரைக்க இயலாது. இருட்டுல ஏன் வர பேட்டி? பொல்லாத மிருகங்கள் உலவும், நீ பத்திரமாக போ என்று அவளுடனே திரும்பும் பாபா அன்று சற்று இளகி இருக்கிறான் போலிருக்கிறது. டீ ஹை பாபா, மிருகங்கள் இருக்கின்றன என்று அவள் உடனே சொல்லியிருக்க வேண்டாம். பீடி துண்டை விட்டெறிந்து விட்டு எங்க பேட்டி என்று ஓடி வருகிறான். அப்போது வாயிற்படியில் நிற்கும் துரை மீது அவன் பாய்ந்து விட்டான். என் மகளை காளி பயல, உன்னை விட்டேனா பாரு, குத்தி இந்த கைய ரத்த கரையாக்கிட்டு சாவேனா. துரை அலறிக்கொண்டு உள்ளே ஓட யமுனா கத்த பெரிய வீட்டிலிருந்து எஜமானி வந்து கூச்சலிட தினு பாபாவை விலக்கி அழைத்து போகிறான்.
என்னங்க நெஞ்ச பிடிச்சு அமுக்கிட்டானா? துரை சந்தேகம் கரையாமல் பார்க்கிறான். தேநீர் கோப்பை உடைந்து சிதறி கிடக்கிறது. அது சரி, என்ன கலாட்டா இங்க? இங்க யார் வந்தது? அவள் தயங்கி தயங்கி இந்துநாத்தை பற்றி விவரிக்கிறாள். துரை இவளை நம்பலாமா என்று பார்ப்பதை போல பார்க்கிறான். நீ எக்ஸ் மினிஸ்டர் வீட்டுக்கு போயிருந்த? ஆமாங்க. நீ என்கிட்ட போறதா சொல்லலையே. சும்மாதான் கல்கத்தாவுல பண்ணணும்னு நினைச்சேன். இங்க தேவை அதிகமா இருக்கு, உதவி கேட்கலாம்னு போனேன். என்கிட்ட சொன்னா நானும் வந்துடுவேன்னு பயமா யமுனா உனக்கு? அவனுடைய கண்கள் அவளை ஊடுருவுகின்றன. இல்ல, நீங்க கூட வருவீங்கன்னு நான் நினைக்கல. அப்படி இல்ல யமுனா, அவங்க சிநேகம் நமக்கு மிக மிக முக்கியம், ரொம்ப உதவியாக இருக்கும். மாதாஜி கார் வாங்கிக் கொள்வதை பற்றி கூறியது அவளுடைய நினைவில் முட்டுகிறது. நீ இன்னொரு நாள் செல்லும் போது சொல்லு, மாதாஜிக்கு ஒரு நல்ல பிரசன்ட் வாங்கி வர்றேன். யமுனா இதற்கு மறுமொழி கூறாமல் அவனை உறுத்து பார்க்கிறாள். என்ன யமு? ஒண்ணுமில்ல, நான் இன்னொரு தடவை போவேனான்னு நினைச்சேன். அறியாமை சேத்துல அழுந்திய ஏழைகளை அமுக்கிக் கொண்டு மிஞ்சும் வன்மையை கேவலமான இன்பங்களுக்கு பயன்படுத்திக் கொள்ளும் சுரண்டலை நாமும் செய்ய நான் விரும்பவில்லை. ஓ என்று இழுக்கும் துரை விஷமமாக, சற்று முன் இங்கே வந்தது சுதீர்குமாரோ என்று கேட்கிறான். அவள் நெஞ்சு சில்லிட்டு போகிறது. அத்தியாயம் இருபத்தி ஒன்று. கொட்டும் பனிக்குளிர் கரைந்து வசந்தத்தின் எழில் வண்ணங்கள் தெரியாமலே வேனில் நகரத்தை வறுத்தெடுக்கும் நெருப்பில் வாட்ட வருகிறது. நிறைத்து பெருகிய கங்கை தாயும் நகரின் வெம்மையை தணிக்க இயலாமல் வெய்துயிர்க்கிறாள். பச்சைகள் சருகாக உலர பசுவினங்கள் மெருகொழிந்து மடி வற்ற அயறுகின்றன. செல்வத்தில் புரளுபவரை தாங்கி ஊர்திகள் சிம்லா, சிலிகுரி, டார்ஜிலிங், காட்மாண்ட் என்று பறக்கின்றன. வெய்யோனின் கடுமையில் வெந்து கருகுகின்றனர். மூடிய கதவுகளுக்குள் பகற் சிறையும் வெட்ட வெளியில் இரவுமாக இடைக்குடும்பங்கள் வாடாது வாடி பொழுதை தள்ளும் கோடை. புளிப்பு காயையும் சர்க்கரையையும் கலந்து வெயிலில் வைத்தால் பாகு கனியாகிவிடும் அனல் வெயில். உப்பிட்டு உலர்த்தும் பண்டம் சுக்காகி விடும் வறட்சி. இந்த வெயிலில் சுருண்டு விழும் சோர்வை தாங்கி ரிக்ஷாக்காரன் பொதி சுமக்கிறான். ஏழைகளுக்கு வெப்பமேது, தட்பமேது? சம்பாவின் குழந்தைகள் வழக்கம் போல் சாணம் பொறுக்குகின்றனர், வரட்டி தட்டுகின்றனர். கங்கை துறைகளின் அங்காடிகளில் கரும்பு சாறும் பனிக்கட்டியும் வழிந்தோடுகின்றன. கங்கையின் பரப்பில் சின்னஞ்சிறு படகுகள் பாய் விரித்து கொண்டு மிதக்கின்றன. குளிர் இரவின் இனிய வெள்ளத்தில் குளிர் பனியின் துண்டங்களை போதை பானங்களில் மிதக்கவிட்டு அருந்தி களியாட்டம் அனுபவிக்கும் மாந்தர்களை தாங்கும் படகுகள். கங்கை அன்னையல்லவா, தன்னுள் அசுத்தம் செய்பவரையும் பரிந்து காத்து அமுது கொடுக்கிறாள். அந்த படகுகளையும் தன்மேனியில் சுமக்கிறாள். ஒட்டி ஒட்டி மணற்கரையில் அகன்று விலகிய கங்கையைப் போல் யமுனாவுக்கு இந்த வாழ்க்கை பழகி போகிறது.
உலகில் கண் விழிக்கையில் அன்பும் அருளும் வழிந்தோடும் இன்ப விடுதலையாக அவளுடைய இளம் பருவம் புலர்ந்தது. அச்சமும் வன்மையும் அறியாத கபடமற்ற பனிமலர் போல் அவளுடைய அறிவு மலர்ந்தது. பின்னர் உலகத்து கபடுகளின் வெம்மையில் பதம் பெறும் வாழ்வின் மையத்தில் அவள் இப்போது நிற்கிறாள். இந்த பதம் பெறும் காலம்தான் எப்படி நீள்கிறது? இங்கே அருளும் அன்பும் பரிவும் வாழ்க்கையை மணற்கரையாக்கிவிட்டு ஒதுங்கி ஒதுங்கி செல்கிறது. மணலில் பொறி பொரியும் சூடு. அந்த வெப்பத்தில் அவள் தன்னந்தனியாக முன்னேறுகிறாள். இந்த கங்கையையே இடையாக்கி விட்டு பிரியும் மறுகரையை தொடுவது போல் துரை தனி உலகுக்கு போய்விட்டான். இந்த வேனிலில் மாதத்தில் ஆறு நாட்கள் கூட அவன் வீட்டில் தங்கவில்லை. இமயத்தின் மடியில் அலுவல் என்று சென்று விடுகிறான். அங்கே புதிய அணை திட்டத்தில் வேலை ஒப்பந்தமாம். இயந்திர தளவாடங்கள் இன்னோரென்ன பிற சாமான்களை சுமந்து செல்லும் வண்டிகளோடு செல்வதாக சொல்லுகிறான். இப்போது அவனுடைய வாழ்க்கையில் எத்தனை மாறுதல்கள்! புதிய இரும்பு அலமாரியை திறந்தால் வகை வகையான விசேஷ துணிகளில் கால் சட்டை, கோட்டுகள், மடிப்பு கலையாத சீனத்து பருத்தி சட்டைகள். அவை நேபாளத்தில் மலிவாம். அவன் பல் துலக்கும் பிரஷில் இருந்து முகப்பொடி, பசை, காலுறை, அந்நிய பொருட்களை தவிர வேறு உபயோகிப்பதில்லை துரை. அந்த சிறிய இல்லத்தில் அழகு ஆடம்பர சாதனங்கள் மாறி மாறி வருகின்றன, போகின்றன. இரண்டு அன்னங்களின் உருவில் டிரான்சிஸ்டர், பெரிய சாவி போன்ற சிகரெட் லைட்டர், மணிமண்டபம் அமைப்பில் இயங்கும் கடிகாரம், இப்படி இப்படி எத்தனையோ. அவளை அவன் விருந்துகளுக்கு அழைப்பதில்லை. ஆனால் விருந்தென்று சொல்லி உடை அணிந்து சென்றால் இரவு சிறிது மதிமயங்கி தள்ளாடும் நிலையில்தான் வருகிறான். அவளோ அவனை எதிர்த்து முயன்று இயலாமல் போராடுகிறாள். சமையல் அறையை ஒட்டிய அறையில் குழந்தைகளுக்கு கல்வி பயிற்றுகிறாள். தன் செலவில் மீதி கண்டு பால் வாங்கி கொடுக்கிறாள். ஏழை குடில்களில் சென்று அறிவுரை நல்குகிறாள். வானில் சந்திரன் பவனி வரும் நாட்களில் நிலா முற்றத்தில் இருந்து ஏழை குழந்தைகளுக்கு அவள் கதைகள் சொல்லும் போது அந்த கானக சூழலில் அம்மாவனின் மேல் உராய்ந்து கொண்டு கதைகள் கேட்ட காலம் அவளுடைய நினைவில் முட்டுகிறது. அந்த அம்மாவனுக்கு அவள் ஒரு கடிதம் கூட எழுதவில்லை, எழுத தோன்றவில்லை. ஏன்? வாழ்க்கையை பற்றி பலவேறு சமயங்களில் அவர் அவளுக்கு இப்படித்தான் வாழ வேண்டும் என்று அறிவுறுத்தி இருக்கிறார். ஒரு சிகரெட்டை சிறு கிட்டி எங்கிலும் தேய்ச்சி மினுக்கி காலாவஸ்து வாங்குவது போல் என்று சொல்லியிருக்கிறார் அம்மாவன். ஆனாலும் நினைவுகள் மோன திரையில் சித்திரம் வரையாமல் இல்லையே. வசந்தம் வரும்போது அந்த கானகங்களில் தாம் என்னென்ன வாசனைகள் காற்றில் ஏறி பவனி வரும்.
காட்டெலுமிச்சை மலர்ந்து கம் என்று சுவாசமெல்லாம் நிரம்பும். இருளர் பெண்கள் நிலவில் வட்டமாக கூடி கும்மி அடிப்பார்கள். அந்த கானக மூலைக்கு ஓடோடி சென்று விட வேண்டும் போல் இருக்கிறது யமுனாவுக்கு. வாழ்க்கையின் சிக்கல்களையும் சங்கடங்களையும் தாயிடம் சொல்லி கரைய வேண்டும் என்ற மனவெழுச்சி உந்தி தள்ளுகிறது. உயிரே போனாலும் அன்பு வழியே அருள் வழி, சோதனைகளை மலர் முகத்துடன் ஏற்றுக்கொள் என்ற அறிவுரைகளை தவிர அந்த தாய் வேறென்ன சொல்வாள்? எனவே மறு நிமிடமே தன்னை தேற்றிக் கொள்கிறாள். ஆனால் நிலவில்லாத இரவொன்றில் துரை அருகில் இருக்கும்போது தன்னந்தனியாய் கானகத் தீவில் இருப்பது போல அச்சம் உண்டாகிறது அவளுக்கு. இரவின் அடங்கிய அமைதியில் எங்கோ கேட்கும் ஒலிகள் கூட வலுப்பெற்று அவளுடைய தெளிவில்லாத சிந்தைக்குள் வன்மைக்குரிய ஒலிகளாக தோன்றுகின்றது. படிகள் வழியே இறங்கிச் செல்பவள் திடீரென்று இடறிவிட்டார் போன்றது ஒரு குலுக்கலுடன் அதிர்ந்து விழித்துக் கொள்கிறாள். எந்த முன் உணர்வின் அறிகுறி இந்த அச்சம், படி இடறல்? கவலைகளிலும் துன்பங்களிலும் மனம் சோறும் போது பற்றுக்கோடு இறைவன் நாமம்தான் என்று சின்னஞ்சிறு பிராயத்தில் எத்தனை முறை கேட்டு நம்பியிருக்கிறாள். ஆனால் இன்று அருகில் இருக்கும் துணையை சென்று பற்றி கொள்ளும் வேட்கையே மிகுகிறது. இப்போது இந்துநாத் ஏளனம் செய்வது போல ஒரு தோற்றம். நீ உயர் குடும்பத்து பெண் என்று உன்னை கருதி கொள்கிறாயே, வெட்கமில்லை? இந்துநாத்தை விட துரை எந்த வகையில் முன்னேற்றம் அடைந்தவன்? அவளுடைய லட்சியங்களை கொண்டு அரசியல் களத்தின் ஒரு சிறு பகுதியையேனும் தூய்மையாக்க போராட வாய்ப்பிருந்திருக்கும். பெரியப்பா பெரியவர், அவரை அப்படி உதறி எறிந்தாற் போல் பேசியிருக்க வேண்டாமோ? லட்சியங்களுக்கும் நடைமுறைகளுக்கும் இடையே எத்தனை வித்தியாசங்கள்! கட்டிலின் விளிம்பில் உட்கார்ந்து வானை பார்க்கிறாள் யமுனா. கானக கருமையெல்லாம் உள்ளத்துள் புகுந்து கொண்டாற் போல சோகம் அழுத்துகிறது. வாழ்க்கையில் அவள் அறிந்து யாருக்கும் தீங்கு செய்யவில்லையே. பூங்காவாக மலர்ந்து ஒரு வருட கோடையில் கருகினார் போல் எப்படி தடம் தெரியாமல் போயிற்று? சுதீர் மேல்நாட்டுக்கு படிக்கச் செல்லும் முன் எதிர்காலம் பற்றிய நினைப்பே நாணம் கவிழும் மலர்குவியலாக இருந்ததே. அவள் பள்ளி இறுதி வகுப்பில் படித்துக் கொண்டிருந்த போது கமலம்மா ஒரு முறை ஆசிரமத்துக்கு வந்தார். ஒரு கதர் சால்வையையும் போர்த்தி கொண்டு நெடு நெடுவென்று உயரமாக பெரிய வைரத்தோடுகள் சுடரிட குங்கும பொட்டு துளங்க கண்முன் நிற்பது போல் இருக்கிறது இப்போதும் யமுனாவுக்கு. ஆசிரமத்துக்கு காரின் டிக்கியிலிருந்து அரிசி மூட்டைகள் இறங்குகின்றன. அவளுடைய தாய் விரைந்து வந்து கமலம்மாவை வரவேற்கிறாள். அந்த தடவை கடுகடுவென்ற முகத்துடன் சுதீர்தான் வண்டியை ஓட்டிக்கொண்டு வந்திருந்தான். அப்ப என்னைக்கு வரட்டும் என்றான் அவளை திரும்பி பாராமல் சுதீர். இதென்ன இப்படி பறக்கிறான்? சுதீருக்கு யார் மேல கோபம்? ருக்மணியின் கேள்வி காதில் விழாதவன் போல அவன் யமுனாவை முறைத்து பார்த்துவிட்டு வண்டியில் உட்கார்ந்து திருப்பிக் கொண்டு போனான். கமலம்மா சிரித்து கொண்டு யமுனாவை பார்த்தார். யமுனாவிடம் கோபம் போல இருக்கு, நான் உள்ள வரமாட்டேன்னு சொல்லிட்டான் என்றார் கமலம்மா.
கமலம்மா தன் மென்மையான கரங்களினால் அவளுக்கு பின்னல் போடுவார். யமுனா அவருடைய சேலையை துவைத்து உலர்த்துவாள். கவிதை படிக்கச் சொல்லி கேட்பார் கமலம்மா. தாகூரின் கனி சேகரித்தலை படிக்கச் சொல்லாமல் இருக்க மாட்டார். பிரார்த்தனை நேரத்தில் சுருதியோடு சேராத பெரும் குரலில் பாடுவார். அந்த முறை அவரை அழைத்து போக டிரைவர் தான் வண்டி கொண்டு வந்தான். தந்தையிடம் விடைபெற்றுக் கொள்ள கமலம்மா, எனக்கு அவனை அனுப்பவே இஷ்டமில்ல, இங்கே இல்லாத படிப்பா என்றார். அதில்ல கமலம்மா, இந்த வயசுல பல வகையான கருத்துக்களோடு சுதந்திரமாக பரிச்சயப்படுவது நல்லதுதான், போய்விட்டு வரட்டுமே என்றார் யமுனாவின் அப்பா. எனக்கு அவனுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சு அனுப்பணுங்கிறது தான் ஒரே எண்ணம். அங்க போய் எப்படியேனும் ஆனா என்ன செய்யறது, வயசாகல என்கிறார் அவனுடைய அப்பா. அவனோ கல்யாணம்னு சொன்னாலே சண்டைக்கு வர்றான். சரி, அவனுக்கு வயசு என்ன ஆகுது? இருபத்தொன்னு. யமுனாவுக்கும் பதினஞ்சு முடிஞ்சிருக்கா? கமலம்மா அரைகுறையாக நிறுத்தி கொண்டவராக அவளை பார்க்கையில் அவள் எங்கோ வேகமாக போய்க் கொண்டிருந்தாள். அதற்கு பிறகு அதற்கு பிறகு சுதீர் வேறு சுதீராக அம்மாவுடன் வந்து பேசினான். அவளை பார்த்து நெஞ்சை சுண்டி இழுக்கும்படி சிரித்தான், கேலி செய்தான். கமலம்மா பிறகு திருமணம் பற்றி பேசவே இல்லை. இப்போது ஏன் இந்த நினைவுகள் எல்லாம் யமுனாவுக்கு வருகின்றன? கட்டில் விளிம்பில் உட்கார்ந்திருக்கும் அவளுக்குள் உணர்வு மரத்து போயிருக்க வேண்டும். அவள் உறக்கம் கலைந்து துள்ளினார் போல எழுந்து உட்காருகிறாள். யமுனா, என்ன இது என்று துரை கேட்டான். ஒண்ணுமில்லைங்க. பின்னையே அழுதுகிட்டு இருக்க? அவள் திருட்டு குற்றம் செய்தவளைப் போல் கண்களை துடைத்துக் கொள்கிறாள். தன் மீதே அவளுக்கு கோபம் வருகிறது. இருளில் அவளை அவன் உற்று பார்க்கிறான். அவளுடைய விழிகளில் ஈரம் பளபளக்காமல் இல்லை. யமுனா, என்ன இது நான்சென்ஸ்? என்னை எதுக்காக இப்படி உயிரோட கொல்ற? பக்கத்தில் இருக்கும் சிகரெட் பெட்டியை தேடுகிறது அவனுடைய கை. அவன் பற்ற வைக்க முயலும் போது அவள் ஆத்திரத்துடன் அதை பிடுங்கி போடுகிறாள். நீங்க ஏன் இப்படி என்னை விட்டு ஒதுங்கி ஒதுங்கி போறீங்க? அவனுடைய கை அவளுடைய கைகளுக்குள் இருக்கிறது. அது நானா நீயான்னு நெஞ்ச தொட்டு பாத்துக்க என்று திருப்பி கேட்டான் துரை. நான் என்ன தப்பு செஞ்சேன்னு சொல்லுங்க, நான் அதுக்கு சரியா மாறிக்கிறேன். உன்னை தப்பு செஞ்சதாக சொல்ல நான் யார் யமுனா? நீ உயர்ந்த இடம், நான் தாழ்ந்தவன் இல்லையா? நீங்க இப்படி பேசினா எனக்கு சந்தோஷமா இருக்கும்னு பேசுறீங்களா? இத பாரு யமுனா, நான் சாதாரண மனுஷன். ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு வரும்போது மனைவி சந்தோஷமாக சிரிச்சு பேசணும்னு நினைப்பேன். உலகத்துல சாதாரண மனுஷனுக்கு போல சந்தோஷம் கிடைச்சா போதும்னு நினைக்கிறவன் நான். நீயோ உனக்கும் எனக்கும் ரொம்ப தொலைவுன்னு தினமும் சொல்லாம சொல்லிக்கிட்டு இருக்க. அது என்னோட துரதிர்ஷ்டம்.
நீங்க என்ன புரிஞ்சுக்காம பேசுறீங்க. சில சமயம் படி இடறி போனா போல குழப்பமா இருக்கு எனக்கு. அவன் அவளுடைய சொற்களின் ஆழத்தை புரிந்து கொள்பவனாக தெரியவில்லை. எட்டி விழுந்த சிகரெட்டு பெட்டியை எடுத்து ஒன்றை பற்ற வைத்துக் கொள்கிறான். இதெல்லாம் நீங்கள் புதிதாக ஏன் பழக்கம் பண்ணி கொள்ளணும்? நீங்க அடியோடு மாறி போயிருக்கீங்க என்றாள் அவள். ஒரு மனிதன் என்னைக்கோ கூழ் குடிச்சான், இப்ப இன்னைக்கு அப்படி இருக்கணும்னு நீ சொல்ற. நீ எனக்கு பிடிக்காம எத்தனையோ செய்யற, நான் உன்னை தடுக்கிறேனா? இந்த அற்ப சுதந்திரத்துல நீயும் தலையிட வேண்டாம். உங்க உடல் நலம் மனநலத்தை நினைச்சுதான் சொல்றேன். நாம எளிமையாக தூய்மையாக வாழ்ந்து எவ்வளவோ நல்ல பலன்களை காணப்போவதாக கோட்டை கட்டினேன் என்று யமுனா வருத்தப்பட்டாள். என்ன எளிமை, என்ன தூய்மை? என் தொழில் முன்னேற்றத்துக்கு தகுந்தபடி நடக்க வேண்டியிருக்கு. உன்னை ஒத்துழைன்னு வற்புறுத்தினேனா? என்ன போல் இருப்பவன் வீட்டிலேயே மாசம் ஒரு பார்ட்டி ஏற்பாடு செய்யறான். நான் என்னுடைய உறுத்தலை வெளிக்காட்டி பயனில்லைன்னு ஒதுங்கிடுறேன். நீங்க நண்பர்களை வீட்டுக்கு அழைத்து விருந்து கொடுப்பதை நான் வேண்டாம் என்று சொல்வேனா? அதற்காக ஒரு அநியாயம் நடக்க நாமே ஒத்துழைப்பதா? போதை சரக்கு இல்லாமல் எதுவும் ஆகாது என்று ஒரு நிலையை நாமே ஒப்புக்கொள்வதா? பலவீனத்திற்கு தெரிஞ்சு நாமே நியாயம் சொல்லிக் கொள்வதை விட ட்ரிங்க்ஸ் இல்லாமல் விருந்து கொடுப்போம் என்று சொல்ல உங்களுக்கு ஏன் மனது வரவில்லை? அப்படி போனால் பார்ட்டி எதற்கு கொடுக்கணும்? அதுவே ஃப்ராடு தான். நான் ஒன்னும் அப்படி சொல்லலையே. உன்னோட காந்தித்தனம் குறுக்கே வர்றப்ப அதெல்லாம் விரோதம்தான். மனுஷன் வாய்க்கு ருசியா சாப்பிடக்கூடாது, கண்ணுக்கு குளிர்ச்சியாக உடுத்தக்கூடாது, எல்லோருமே பஞ்சம் பணாதைகளாக கப்பரை ஏத்தணும். மகாத்மா மகாத்மாவாக அப்படிதான் இருக்க முடியும்னு உன் காந்தி சொல்லியிருக்காருல்ல. நீங்களா இப்படி பேசுறீங்க? நெஞ்ச தொட்டு சொல்லுங்க. அந்த மாதிரி ஒருத்தர் இல்லைன்னா நீங்க நீங்க நச்சு சொல் தெரித்து விடாமல் அவள் சட்டென்று விழுங்கிக் கொள்கிறாள். ஆனால் துரைக்கு இதுவே போதுமானதாக இருக்கிறது. ஏன் முழுங்குற? நீங்க வசந்த ஜாதி மனப்பான்மைய போக்காத வரைக்கும் உன்னையும் பெரட்டி போட முடியாது. ஆமா, தெரிஞ்சுக்க. அவள் விக்கித்து நிற்கிறாள். படி இரடி விட்டது மெய்தான். இந்த நாவலோட தொடர்ச்சி அடுத்த பகுதியில கேட்கலாம்.